இல்லையா ரோடு நினைச்ச யாரும் இருந்தாலும் காரண விடுவான் ஏன் கண்ணன் தேவை விட்ட அதெல்லாம் அவங்க தெரியும் மாடல் லெட்டு போல ரைட் போகாது இதுலையும் தெரியும் அப்போ அப்போ அவன் தேவை விடுவாரு இது கார கூடாது அப்போ எல்லாமே பழைய நாள் வாழ்தான் அது இன்னும் இல்லையே கரு இல்லை ம் அப்போது இந்த அனுபவிக்கிறத நீங்க எப்பவுமே நல்ல டிரஸ் கால்

அப்ப அங்கேயே நம்ம தோந்துருச்சு உங்களை பார்த்துட்டு நம்ம அதை பார்த்தாலே நம்ம தோந்துருச்சு அப்போ நீங்க எப்பவுமே ஏழை வாடகை நம்ம காட்டக்கூடாது நல்லா நம்ம எதிரி யாருக்கிறாங்களோ அவங்க முன்னாடி நல்ல கார் வாங்கி நீங்க ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபாயில வாடகைக்கு அவங்க பேப்பர்ல முக்கவாசி உங்க அட்ரஸ் நீங்க நம்பர் கூட வருது அவர் உடல் நீங்கள் நீங்க இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து குழையுங்க ஒரு முறை வாழ்க்கை தலைமுறை நீங்க எங்க வளர்த்தாலும் பரவாயில்ல சந்தோஷமாக முயற்சி சொல்லுங்க ஏன்னா நான் ஒரு நேற்று வெளியே வந்தேன் ஒரு பாதாம்பளை சாப்பிடுறதுன்னு ஆசை இருந்தது பாதாம்பளை சாப்பிடணும் ஆசை இருந்தது அந்த ஊரில பார்த்தது மனசு மாறிடுச்சு அது நல்லா அழகாக வச்சிருந்தாங்க அதை வாங்கி வந்து சாப்பிட்டேன் மனசுல மறந்து காரில போயிட்டு பாருங்க அதை கொஞ்சம் குடிச்சேன் இதை கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனதுக்கு அப்புறம் நம்மளோட எண்ணம் அது கெட்டு போயிருக்கு இவ்வளவு ஆனதுனால இது வேண்டாம் தூக்கி போட்டேன் அப்போ நீங்க அனுபவா அந்த பொருள் எல்லாருமே நாசமாயி அப்ப நம்ம என்ன நினைச்சுக்கோங்க எண்ணம் கூட பாதுகாப்பு

அழகா அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கருவி வாங்கி கொடுத்தா அவங்க காலத்துக்கு நினைச்சு பார்ப்பாங்க அதை வச்சு ஜீவன தொழில் அதை கொடுக்க நல்லா குறைக்கும் கொஞ்சம் பொருளாதாரத்தை முன்னிட்டு ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறோம் தினமும் ஒரு பேருக்கு சாப்பாடு போடுற திட்டத்தை நம்ம திருப்பூர்ல ஆரம்பிச்சிருக்கோம் அது ஒரு எதுக்காக நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா நீங்க இந்த உலகம் நல்லா பாருங்க நீங்க யாருக்கிட்ட இருக்கிறீங்களே எப்படியோ உங்க வீட்டுல दे <स्वाराग> देनेतर तो भाया से करेंगे पानी ला। ये यार मीनार सिकुरा सी ये रेसलिंग मीनार सामान्य तरीके का ये तरीके का। तू ही चलो यार। सिकुरा सी मीनार सिकुरा ये रेसलिंग का लाडू मीनार का भाया से लाडू। सर अलग पाल में ये रचने में कुछ आँखी पाल में तो यार ये रचनी

அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு சரி அப்ப சூரிய திசை அஞ்சு வருஷம்னா நல்லா யோசிங்க அப்ப புதன் திசையில நீங்க பிறக்கும்போது இருந்தாரு பிறக்கும் போது நீங்க வளர்ந்து வந்தீங்க கரண்டில் அப்ப மேசத்துக்கு வளரும் இந்த மேசத்துக்கும் வந்தாச்சு பரவியும் வந்துருச்சு சுக்கரும் வந்துட்டாரு சரி கீர்த்தி நட்சத்திரம் ஒருபாடு ஆறு ஒன்றை அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்போ அப்ப கீதி நட்சத்திரம் எல்லாமே நல்லா தான் பாருங்க தெரியுமா

சூரியன் ஒரு ஆறு பதிமூணு சந்திரன் ஒரு பத்து செவ்வாய் இருபத்தி மூணு செவ்வாய் ஒரு ஏழு முப்பது வருஷம் பதினெட்டு வருஷம் மூலம் ராசி வந்து இங்க வந்து துளராசித்துல பிரச்சனை இருக்க நமக்கு அப்ப சிம்மத்துக்கு புரிஞ்சுங்களேன் வளரும் ஜாதகம் அப்படின்னு வந்து வளரும்

ஐயா ஒண்ணு பிரச்சனை இல்ல சரி அவரு தூங்கிட்டே இருந்திருக்கிறாரு ஒரு கால்லயே இருந்துக்க மாட்டேங்குது அந்த கால் உடைஞ்சிருச்சு

பன்னெண்டு வருஷத்துக்கு அப்படி முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ள பைசா வரணுமா கேட்க கூடாது இப்போ ஊரு எங்க இருக்குதோ அந்த இடத்துல நீங்க நீட்டா ஒரு தூர்வம் போட்டு வருஷம் சிங்கத்துல நான் வந்து நாற்பத்தி மூணு ஒரு வரத்தி இருபத்தி நாலு மூணு வாரத்தி முப்பத்தி அப்ப மூணு முப்பத்தாறு சிம்ம கடந்து இல்லைங்களா முப்பத்தாறு முடிஞ்சு சிம்ம முப்பத்தி ஆறு கண்ணு முப்பத்தி ஏழு துளா முப்பத்தி எட்டு நாற்பது ஒன்று கும்ப நாற்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு குரு குருங்களா இப்போ ஜாதத்தில் குருவ அங்க போட்டு சனி போல சிம்மத்தில்